ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தனுசு ராசியின் இரண்டாம் பாகம். முதல்ல சொன்னதுக்கும் இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா, மேல் படிப்பு தொந்தரவு இல்லாமல் தெளிவாக சுலபமாக உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா குரு ஆசீர்வதித்து விட்டார். மேற்கல்வி சுபமாக சிரமம் இல்லாமல் அழகாக முடித்து கம்ப்ளீட் அரியர்ஸ் இல்லாமல் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா குரு உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கார் அப்படின்னு. என்ன நாமயோகம்னு சொல்லிட்டு அது இதுன்னு குழப்புற விஷயமே வேணாம். அந்த ஜோதிட சொற்கள் நீக்கிட்டே பேசுவோம். இல்லை பாதியிலேயே வந்து தடுமாற்றம் வருது அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். இப்போ பேங்க்கு ஒரு லோனுக்கு போகிறீங்கனாவோ அல்லது பேங்க்லேயே வேலை கிடைக்குதுனாவோ போனோன்னே கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எழுத ஒரே ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாமுக்குள்ளேயே ரெண்டு ட்ரை பண்ணுறாவே உடனுக்குடன் பேங்க்கில் ஒரு ஏதோ ஒரு ஜாபில் உட்கார்றதுக்கான வாய்ப்பு வந்துடுது அப்படின்னா நீங்கள் குருவின் ஆசீர்வாதம் இருக்கிறது. பேங்க்கில் வேலை கிடைக்குதுன்னா எத்தனை எக்ஸாம் எழுதுனாலும் எத்தனை ட்ரை பண்ணாலும் கிடைக்கல, என்னால் அட்டன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அதே போல் ஒரு லோன் போடுறேன் உடனுக்குடன் கிடைக்கிது அப்படின்னா உங்களுக்கு அங்கே பேங்க்கில் ஸ்டாஃப் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா குரு சப்போர்ட் பண்ணுறார். நான் லோனுக்கு போடுறேன் 1008 இடைஞ்சலாக இருக்குது சார் அப்படின்னா, அது மட்டும் இல்லை ஒரு நகை கொண்டு போய் வச்சுட்டு கூட சார் அது திருப்பவே முடிய மாட்டாங்க சார், பயங்கர போராட்டமாக இருக்குது, வேறு வேறு எத்தனையோ செலவுகளுக்கு போயிட்டே இருக்குது, ஆனால் அந்த நகையை வீட்டில் வந்து வாங்கி தர சொல்லி ஒரே பிரச்சனை சார், ஆனால் என்னால் முடியவே மாட்டேங்குது, இதனாலேயே வீடு நிம்மதியெல்லாம் போயிருமோங்கிற ஒரு பயம் மனசில் ஓடுதுங்க சார் அப்படின்னா குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. இதுதான் அவயோகி யோகம்னு சொல்கிறோம். இதுதான் நாம யோகம் தீர்மானிக்குன்னு சொல்கிறோம். இதே வேறு காரணங்களும் இருக்கலாம், இந்த ராசிக்குள்ளேயே வேறு நாம யோகங்களும் இருக்கலாம். இருந்தாலும் இப்படி வந்தால் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கரோனா பீரியடை தாண்டும் போது நிறைய பேருக்கு இது வந்து பெரிய தலைவலியாக மாறுச்சு. இந்த ராசிக்கு பெரிய தலைவலி என்னென்னா, இந்த விருச்சிக ராசியில் சனி பகவான் பயணிக்கும் போது, தனுசு ராசியில் சனி பகவான் பயணிக்கும் போது, மகர ராசியில் பயணிக்கும் போது அந்த காலகட்டம் இவங்களுக்கு ரொம்ப கடுமையானதாக இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை யாரும் மறுக்க முடியாது. அதில் ஏற்பட்ட கடன், அதில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் நிறைய கேஸு கூட நிறைய பதிவாச்சு. இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு வழக்குகள் கூட பதிவாச்சு. இந்த வழக்குகளுக்கும் நீதி மன்றங்களுக்கு அலைச்சலுக்கும் கொடுக்கறதும் குரு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த ராசிநாதனே அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் குரு. அதாவது சைலண்ட் கில்லராக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த ராசிக்குள்ளே பயணிக்கிறவங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் உள்வினை அப்படிங்க சொல்கிறது உங்களோடனாலேயோ அல்லது பெரியவங்கனாலேயோ வராத ஒரு விஷயத்தை, முன்பு நடக்காத ஒரு விஷயத்தை காலம் தராது. எங்கேயோ ஒரு விஷயம் தவறு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் உள்ளுணர்வில் எனக்கு இருக்குது, ஆனால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறது அப்படின்னா அது சார்ந்த பெரியவங்க சார்ந்தல தாய் வழி கர்மாவும் சேர்ந்திருக்கிறது, தாய் வழியில் வந்த கர்மாவும் சேர்ந்திருக்கிறது, தந்தை வழி கர்மாவும் இருக்கிறது. கர்மானா என்ன அப்படின்னா அவங்க ஒரு விஷயத்தை செய்ய எல்லாம் ஈடுபட்டு இந்த சமுதாயத்தில் அதனால் ஒரு ஜீவன் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா இப்போ நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சமுதாயத்தோடு கலந்து வழங்கும்போது தன்னோட சுய லாபங்களுக்காக இப்போ ஒரு நகையை நான் வாங்கி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறது அப்படின்னா ஒரு நகையை இன்னொரு ஒரு பெண் கஷ்டம்னு சொல்லி சொல்லி வந்திருப்பாங்க. இவங்க வட்டி வர செலவில் இருக்கிற மாதிரி 15 கொடுத்துட்டு அந்த நகையை வாங்கி வச்சுக்குவாங்க. இந்த நகையை அவங்க திருப்பி போகக்கூடாதுங்கிறதுக்காக உப்பு சட்டியில் வைக்கிறது, போக்குவரத்து மாதிரியான விஷயங்களை செஞ்சுருவாங்க. அந்த நகைக்கு வந்து அவங்க வட்டி கட்டி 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 அந்த நகையை திருப்பாமே போயிடுவாங்க. அது உங்கள்கிட்ட 2 தலைமுறைக்கு முன்னாடி 3 தலைமுறைக்கு முன்னாடி அந்த வட்டி வர செலவு பண்ணவங்களோட குழந்தைகள் இப்போ ஒரு திருமண முயற்சி எடுக்கும்போது சரியான வழி வராது. இவங்களோட குடும்ப வாழ்க்கைக்கு சரியான வழி வராது. குழந்தை பிறப்பில் கூட குறைகளை சில நேரங்கள் இந்த பூராட நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து என்னென்னா ஒரு அணுவில் பயணிக்கிற விஷயந்தான். கருவில் வந்து உருவாக்கக்கூடிய ஹெல்ப் பண்ணுறது. கேதுலேருந்து ஆரம்பிக்கும்னா கூட அங்கேயும் ஒரு டிஸ்டர்பன்ஸு. இது ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய சூரியன் இந்த இடத்துல வந்து இதெல்லாம் பாக்கியமாக வரணும் அப்படிங்கிறப்ப இந்த பாக்கியங்கள் எல்லாம் இடையூறாக நிற்கிது அப்படின்னா இந்த மாதிரியான நகை நட்டுகளை வாங்கிட்டு ஏமாற்றி பண்ணிடுறது. அல்லது வந்து ஒரு கோயிலில் முக்கியமான காரியங்களுக்கு போய் நிற்கிறது. நமக்கு இப்போ 2 தலைமுறை முன்னாடி கூட நடக்கலாம், ஒரு தலைமுறைக்கு முன்னாடி என்ன என் பொண்ணை அந்த மாதிரி உருவாக்கி கொடுத்துருங்க, நல்ல விதமாக பயங்கரமான செட்டில் பண்ணி விட்ருங்கன்னு சொல்லி கும்பிட்டுறது. அப்புறம் அந்த தெய்வத்தை கண்டுக்காம விட்டுறது. அதே மாதிரி என் பையனுக்கு இவ்வளோ பெரிய தொந்தரவு இருக்குதுங்க, அந்த தொந்தரவு விடுறதெல்லாம் நீ இப்படி மாதிரி எவ்வளோ வேண்டுதலுக்கு வச்சுட்டு அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த வேண்டுதல் நிறைவேறணுன்னு நான் இங்கே என்ன செய்யணும்னு வேண்டிக்கிட்டீங்களோ, என்ன செய்கிறேன்னு சாமிக்கு வேண்டிக்கிட்டீங்களோ அதை செய்யணும். அது போக ஒரு முக்கியமான மேட்ரு இருக்குது. இது ஏன் தனுசு ராசியில் சொல்கிறேன்னா இது அப்படித்தான். ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில பாயிண்ட்டுகள் நம்ம தனியாக சொல்லுவோம். அதில் இளநீர் அபிஷேகம் எந்த தெய்வத்துக்கு வாங்கினீங்களோ அந்த தெய்வம் உக்கிரமாக வேகமாகிவிடும். உங்கள் வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேகத்துக்கு செயல்பாட்டுக்கு அது ஒரு கூலி கேட்குங்கிற மாதிரி தான். இது எப்படி மனுஷங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அந்த சக்தி வந்து ஒரு சூட்சும சக்தியாக செயல்படும் போது நீங்கள் அடுத்த முறை, அதுக்கடுத்த முறை, அதுக்கடுத்த முறைகளில் போகும்போது குலதெய்வம் வந்து குலதெய்வத்துக்கிட்ட அந்த தெய்வம் வந்து சொல்லும், இந்த விஷயம் வந்திருக்கா சப்போர்ட் பண்ணுறதான்னு. குலதெய்வமும் சரி சப்போர்ட் பண்ணுங்கள், நாம் பையன்தான் சொன்னால் அதை நீங்கள் வந்து சரியாக கொண்டு போகணும். அப்போது குலதெய்வத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய அடுத்த தடவை அங்கே போய் குலதெய்வம் நிற்க முடியாமல் போயிருமில்ல அந்த சக்திக்கிட்ட. குலதெய்வம் ஆசீர்வதிச்சா தானே மீதியெல்லாம். அப்போ குலதெய்வம் வந்து மெல்ல மெல்லிய கோபத்துக்கு ஆளாகும். அதுதான் முன்னோர்கள் வழியில் தலைமுறை தலைமுறையாக செய்யப்படுகிற விஷயங்களை கணக்கு பார்த்து மனசாட்சியோடு செய்யுங்கன்னு பல தடவை பல ஜோதிடர் நீதி நூல்கள் சொல்லுது. அதோட எஃபெக்ட் என்ன ஆகுனா உங்கள் குழந்தைகள் மேலே பாதிப்பாகும். நிறைய அப்பாக்களோட சட்டையை பிடிக்கிற குழந்தைகள், என் குழந்தை சொன்னபடியே கேட்க மாட்டேங்க சார், சொன்னபடியே கேட்கலன்னா 8 வயசு இப்போ 5 வயசுக்குள்ளே ஒரு குழந்தை விளையாடாத தோரணையில் இருக்கோ அந்த வயசில் கேட்கலிங்கன்னா பரவாயில்ல. 25 வயசில் போய் பொறுப்பெடுத்துக்கிறதுல தயங்கிட்டு இருக்கிறது, 28 வயசில் பொறுப்பெடுத்துக்காமல் 30,000 கொடு, 1 லட்சம் கொடு, 50,000 கொடுன்னு சண்டை போட்டுருக்கிறது, 19 வயசு 18 20 வயசில் பைக் வாங்கி கொடுத்தா தான் நான் பள்ளிக்கூடம் காலேஜ் போவேன்னு சொல்கிறது, அதை கொண்டு ஏகத்துக்கு தேவையில்லாமல் பெண்களோடு சுற்றிட்டு இருக்கிறது. அது பெண்களாக இருக்குது அப்படின்னா அதை விட அடம் பிடிச்சிக்கிட்டு தேவையில்லாமல் மேக்கப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணாது. அது பெற்றவங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். அது எந்த லட்சியமோ இதோ இருக்காது. அல்லது வந்து தன்னைத்தானே பெரிய அப்பா டக்கர்னு நினச்சிட்டு அலையிறது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடக்குது குழந்தைகிட்டனா. அதாவது உங்கள் குழந்தைகளை குறை சொல்கிறக்கல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய சமுதாயத்தின் பார்வையில் நான் வந்து இதை எதுவும் சொல்ல, எனக்கு என்ன இருக்குது இதில் சொல்கிறது, உங்கள் குழந்தைய சொல்கிறதுனால எனக்கு என்ன இருக்குது அப்படி இல்லை. இந்த சமுதாயத்தின் பார்வையில் அப்படி ஒரு நிலைமையில் குழந்தை வளருது அப்படிங்கிற மனக்கவலையோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இதே கர்மாவை எங்கேயோ எப்போதோ யாரோ விதைத்து அது வளர்ந்திருக்கிறதுன்னு தான் நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். இது இந்த தனுசும் மீனமும் சொல்லும்போது ஏன் சொல்லணும்னா மீனத்துக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இதில் என்ன அப்படின்னீங்கன்னா குழந்தைகள் மீது அது பாதிப்பு, அதாவது இந்த வேலைக்கு வர்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு எல்லாமே வரும். அதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே ரொம்ப ஆதாரபூர்வமாக எப்படி என்ன நடந்துச்சுன்னெல்லாம் சொல்லணும்னா ஜாதகத்தை தெளிவாக பார்த்து பேசும்போது அதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு காட்டும். ஒரு பொதுவான விஷயங்களை பேசும்போது இப்படி தான் பேசி இது பண்ணணும். இஎம்ஐகள் வந்து சரியானபடி கட்ட முடியாமல் போகுதுன்னா குரு வந்து சப்போர்ட் பண்ணல, பணப்புழக்கம் சரியாக சப்போர்ட் பண்ணல, அல்லது பணப்புழக்கம் சற்று சரியாகி சப்போர்ட் ஆகுது ஆனால் கட்டி முடிக்கிறதில் ரொம்ப வருஷமாக இழு இழுன்னு இழுக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொன்னால் இது காரணம். கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நகர்றதை வச்சு மட்டும் காரணம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அது வந்து சப்போர்ட்டிவ், அதெல்லாம் உண்மையில் ஆய்வுக்கு கொண்டு வரணும் அதையே அப்படின்னு அர்த்தம். திருமணம் தொடர்ந்து தாமதமாகுதுன்னா மன இயக்கத்தை ஆசைகளை தூண்டி, ஆசைகள் பேராசைகளாக தூண்டி தன் தகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள் மீது ஆசைப்பட்டு அதை ஒரு குறிப்பிட்ட வயசில் 25 வயசில் வர வேண்டிய புத்தி 35 வயசில் தான் ஒரு நிதானத்துக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுவும் அவயோகமே. அந்த மாதிரியான சிக்கல்களும் அபயோகமான சிக்கல்களே. ஒரு குழந்தை கிடைக்கிறதுல வரக்கூடிய விஷயங்கள் ட்ராபேக் ஆகுது, எனக்கு வருஷ கணக்கில் ஆகுது குழந்தை கல்யாணமாகி, அதில் வந்து ஏனோ பாக்கியம் பாதிக்கப்படுதுனாலும் அதையும் இந்த இடம் தீர்மானிக்கும். இப்படி பல நூறு விஷயங்கள் பாக்கியம் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை பாக்கியங்களையும் இந்த இடம் சுட்டி காட்டிகிட்டே இருக்குது. இதில் ரகசியங்களின் ரகசியங்களின் ரகசியங்களை இதோட 12ஆம் இடம் வச்சுருக்குது. இதனால தான் விருச்சிக ராசி மர்ம ராசியாக இருக்குது. இந்த மர்மத்தை கண்டுபிடிப்பதற்கு இந்த விஷயத்தில் குரு அப்படிங்கிற சப்போர்ட்டிவ் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணுறது, எத்தனை என்ன இந்த அமைப்பில் இது பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்து அந்த இதுகளை நிவர்த்தி பண்ணுங்கள். அதே மாதிரி வழக்குகள் வம்புகள் வெற்றி பெறணுன்னாலும் அதற்கேற்ற விஷயங்களும் இங்கே இப்படி இருக்குன்னு அர்த்தம். பெரியவங்களுடைய கர்மாவை நீங்கள் சுமக்கிறீர்கள், சுருக்கமான வார்த்தை அதுதான். இது முதல்ல ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு கூட நம்ம இந்த இதையே முடிச்சிருக்கலாம். ஆனால் அதை முழுமையாக பதிவு செய்யணுங்கிறக்காக சொல்லியிருக்கிறோம். நாமயோகம் போக திதிகளில் வந்து ஒரு 4 திதிகள் வந்து ரொம்ப இதானது. சதுர்தசி திதி, ஏகாதசி திதி, இந்த மாதிரியான திதிகளில் கூட நீங்கள் திதிகளை பார்த்துங்க. திதிகளை ஃபஸ்ட்டு வந்து உங்களோட திதிகள் இருந்தால் இந்த திதிகள் பாதிக்கப்படுமா குரு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதாவது திதிகள் இருந்தால் திதி தோசை நிவர்த்தி இரட்டு பாகமாக இது வந்துருச்சுன்னா நீங்கள் இங்கே நிற்கக்கூடிய கிரகம் முற்றிலும் பலம் இழக்கும். அதையும் திதி தோசை நிவர்த்திங்கிற பேரில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்கு இறைவன் வந்து நல்ல முறையில் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவெல்லாம் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் அடுத்த தலைமுறை நல்ல முறையில் வளருவதற்கு நகருவதற்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இது தனுசு ராசியில் பிறக்கும் போதே கொஞ்சம் கவனம் எடுத்து நடந்து கொள்ளுகிற அமைப்பும் ஒரு நிதானமும் கிடைக்கும், பேரறிவும் அது கொடுக்கும். ஆனால் இதில் வந்து சரியாக பயன்படுத்தி ஜாதகத்தை தெளிவாக ஆராய்ஞ்சு செஞ்சுக்குங்க. இனி வரக்கூடிய 3 வருஷ காலகட்டத்தில் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் வந்து அந்த கடகத்தில் உச்சமாகும் போது மட்டும் கொஞ்சம் சிரமம். மற்றபடி 2 வருஷம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் ஒன்று. அதே நேரத்தில் ராகு கேது ஒரு 18 மாதம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமையில் தான் இருக்காங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கோச்சாரத்தில் ஒரு மெல்லிய சப்போர்ட் இருக்குது. அது ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா சரி பண்ணிட்டிங்கன்னா உங்களுடைய இது அர்த்தார்த்தம் அஷ்டம சனி அப்படி இப்படிம்பாங்க. அதோட பலன் வந்து இந்த தடவை மாற்றம் வந்து நல்ல மாற்றம், பாசிட்டிவ் மாற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். உங்கள் முயற்சிகளுக்கு வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டை இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக போராடணும்னா ஜெயிக்கலாம் தான் அதில் இருக்குது. நன்றி, வணக்கம். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. 12 நிமிஷம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.